கர்த்தர் சொல்றாரு, ஒண்ணு உன் ஜெபம், இல்ல உனக்காக யாரா ஜெபிக்கிற ஜெபம். கண்டிப்பா ஜெபம் சிறையிருப்பை மாற்றும். யோபுவினுடைய ஜெபம் சிறையிருப்பை மாற்றினது. பேதுருக்காக ஜெபித்த ஜெபம் சிறையிருப்பை மாற்றினது. பவுலுடைய ஜெபம் சிறையிருப்பை துறந்து கொடுத்தது. சிறை திறக்கும். கர்த்தர் உனக்கு ஒரு விடுதலையை கட்டளை இடுவார். இந்த காலை வேளையிலே நீ ஜெபிக்கிற ஜெபம் வீணாய் போகவே போகாது. கர்த்தர் நிச்சயமாக உன்னை விடுதலையாக்குவார். ஒண்ணு உனக்காக நீ ஜெபிக்கிற ஜெபமோ, இல்ல யாராவது உனக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இது இப்படி ஒரு ஊழியங்களே இருக்கு. அடுத்தவருடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு ஜெபிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களோட ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். சீக்கிரத்துல உன் சிறையிருப்பு திருப்பப்படும். பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். அப்படியே பேதுரு சிறைச்சாலையில் காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடு கூட ஜெபம் பண்ணினார்கள். இன்னொன்று பதினாறாவது அதிகாரம் இருபத்தஞ்சாவது வசனம். நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக் கொண்டிருந்தார்கள். நல்லா கவனிங்க, இந்த ரெண்டு ஜெபத்துக்கும் உள்ளதான வித்தியாசம். பேதுரு சிறைச்சாலையில் வைக்கப்பட்டார். பேதுருவை விடுதலையாக்கும்படிக்கு ஜனங்கள் ஜெபம் பண்ணினார்கள். இங்கே பவுல் சிறைச்சாலையில் வைக்கப்பட்டார். பவுலும் சீலாவும் அங்கே அவர்கள் ஜெபித்து பாடிக்கொண்டிருந்தார்கள், துதித்து பாடித்துக் கொண்டிருந்தார்கள். இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க ரொம்ப சகஜமா நான் ரொம்ப சொல்லுவேன், நான் சில விஷயங்களை ரொம்ப ஆச்சரியமா பார்ப்பேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பைபிள்ல இந்த தூங்குனவங்க லிஸ்ட்ல ரொம்ப வித்தியாசமா தூங்குனவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. ஒன்று யோனா தூங்குனது, இன்னொன்று இயேசு கிறிஸ்து படகுல தூங்குனது, இன்னொன்று சூரச்செடிக்கு கீழே எலியா தூங்குனது. இப்போ இங்க பன்னிரெண்டாம் அதிகாரத்துல பேதுரு தூங்குனது. நாலடுக்கு காவல் போட்டு பேதுருவை பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா பேதுரு படுத்து நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிறார். இப்ப இவர் தூங்குனது தப்பா சரியா அப்படிங்கிற கான்செப்டுக்கு நான் வரல. ஆனா நடந்தது என்ன? பேதுரு சிறைச்சாலையில் இருக்கும்போது ஜனங்கள் ஜெபம் பண்ணினார்கள், பேதுருவுக்கு விடுதலை கிடைத்தது. ஆனால் பவுல் சிறைச்சாலையில் இருக்கும்போது ஜனங்கள் ஜெபிக்கல, ஜெபிச்சாங்களா தெரியாது, அங்க இல்ல. ஆனா பவுல் ஜெபம் பண்ணினார். இங்க விடுதலை பவுலுக்கு கிடைக்கவில்லை. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. உடனடியாக அந்த ராத்திரியிலேயே பேதுருவை கொண்டாந்து வெளியே விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா இங்க பவுலை விட்டுட்டு போல, பவுல் சிறைச்சாலைக்குள்ளே இருக்கிறார். ஆனா ரெண்டு இடத்திலும் ஒரு காரியம் நடைபெறுகிறது. இங்கே விசுவாசிகள் ஜெபம் பண்ணார்கள், சிறைச்சாலையின் கதவுகள் திறந்தது பேதுருவுக்கு. அங்கே பவுல் ஜெபம் பண்ணினார், சிறைச்சாலையின் கதவுகள் திறந்தது. ரெண்டுமே சிறைச்சாலை கதவு திறந்திருக்கு. அப்ப இதுல நமக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுது. நாம ஜெபம் பண்ணும் போது, நாம ஜெபம் பண்ணாலோ அல்லது நமக்கு யார் ஜெபம் பண்ணாலோ, நமக்கு சிறைச்சாலையினுடைய கதவுகள் கண்டிப்பாக திறக்கும். சிறைச்சாலையினுடைய கதவுகளை திறப்பதற்கு ஜெபம் ஒரு மிக முக்கியமான டூல் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இப்போ யோபுவின் நண்பர்களை குறித்து பார்க்கிறோம். யோபுவின் நண்பர்கள் வந்து யோபுக்கு அகைன்ஸ்டாக பேசுறாங்க. இப்போ கர்த்தர் அந்த நண்பர்களை பார்த்து சொல்றாரு, நீங்க நண்பனாகிய யோபுவை போல நிதானமாய் பேசவில்லை, இப்ப நீங்க யோபு கிட்ட போங்க, அவன் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். வசனம் சொல்லுது, கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார். இப்போ யோபு ஜெபம் பண்ணினாரு, கர்த்தர் யோபுவின் சிறையிருப்பை மாற்றினார். ரொம்ப அழகா அந்த வசனத்தை நீங்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தெளிவா இருக்கும். யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம், யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். அதான் ரொம்ப முக்கியமான வசனம். அப்போ யோபு நண்பர்களாக ஜெபம் பண்றாரு, அப்ப அந்த ஜெபம் சிறையிருப்பை மாத்துது. அதான் சொல்றேன், இங்க பேதுரு சிறையிருப்புக்குள்ள இருக்கிறாரு, அங்கே பவுல் சிறையிருப்புக்குள்ள இருக்கிறார். அப்ப அந்த சிறையிருப்பை மாற்றுவதற்கு ஜெபம் ரொம்ப அவசியம். இப்ப நீங்க கேட்கலாம், அப்ப நாங்க ஜெயில இருக்கணுமா? இல்ல. சிறையிருப்புக்கு ஒப்பாக சில சகோதரிமார்கள் சொல்லுவாங்க, இந்த குடும்ப வாழ்க்கையில ஜெயில இருக்கிற மாதிரி இருக்கிறேன் அப்படிம்பாங்க. உண்மை, அவர்களுக்கு அமைந்த வாழ்க்கை அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அவர்களுக்கு வளைந்த கணவன் அப்படிப்பட்டவராக இருப்பார், இல்ல அந்த குடும்பத்தார் அப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க, சிறைச்சாலையில இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு ஒண்ணு உங்கள் ஜெபம் அல்லது உங்களுக்காக யாராவது ஒருத்தர் ஜெபிக்கிற ஜெபம் நிச்சயம் உங்கள் சிறையிருப்பை மாற்றும். எத்தனை நாட்கள் இந்த சிறையிருப்பு, எத்தனை நாட்கள் நான் உள்ள இருக்கணும், எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையா அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு சொல்லுவாங்க இல்லையா, கிளியை பிடிச்சி கூண்டுல வச்சிருக்காங்க, அது நல்லா தான் பாடுது, ஆனா ஜெயிலுக்குள்ள இருக்குதுன்னு. அந்த மாதிரி தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். பாக்குறவங்க எல்லாம் சொல்லுவாங்க, நல்லா ஆசீர்வாதமா இருக்கிற, உனக்கு என்ன கவலை, எங்க அக்கா தங்கச்சிங்கள்லயே உனக்கு தான் நல்ல வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உள்ள வந்து பார்த்தா தான் தெரியும் அவங்க ஜெயிலுக்குள்ள இருக்கிறது. சில நேரத்துல வெளியே நமக்கு ஒண்ணுமே தெரியாது. அதே மாதிரி ஆண்களுக்கும் இருக்கு. நம்ம நிறைய சகோதரர்களை நினைக்கிறோம் இல்லையா, வெளிநாட்டுல வேலை செய்யறாரு, அவருக்கு என்னங்க ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறார், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறார், வந்து வீடெல்லாம் கட்டிட்டாரு. ஆனா அந்த மனுஷனோட போய் நீங்க தங்கி பாருங்க, சவுதி அரேபியா போன்ற தேசங்கள்ல அங்க வேலை செய்யறவங்களோட பாருங்க, அந்த வெயில்ல அவங்க படுற அவஸ்தை, அங்க அங்க முதலாளிங்கிட்ட அவங்க படுற அவஸ்தை, அந்த சம்பளத்தை வாங்குறதுக்குள்ள அவங்க படுற பாடு. ஏன் மலேசியா போன்ற நாடுகள்ல ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு போறவங்கள நான் பார்த்துருக்கிறேன், அங்க இருக்கிறவங்கள சிங்கப்பூர்லாம் கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம் இருபது மணி நேரம் வேலை செய்யறவங்களா இருக்கிறாங்க. அவங்க இங்க வருஷத்துக்கு ஒரு தடவை வரும்போது சந்தோஷமா வரும்போது நம்ம என்னமோ அவங்க ரொம்ப ஜாலியா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறோம். சிறையிருப்பு, இந்த சிறையிருப்பு மாறும். பல நேரங்கள்ல அந்த சிறையிருப்பை அவங்க சகிச்சுக்கிறாங்க. காரணம் என்னன்னா, குடும்ப பிரச்சனை, குடும்ப பாரம், கடன் தொல்லை, இதெல்லாம் இருக்கும்போது வேற வழி இல்லாம அவங்க, ஆனா மனசுல இருக்கும், இந்த சிறையிருப்பு மாறினா நல்லா இருக்குமே, நான் கொண்டு போய் ஒரு நல்ல வாழ்க்கையில நானும் அமைஞ்ச நல்லா இருக்குமே. கர்த்தர் சொல்றாரு, ஒண்ணு உன் ஜெபம், இல்ல உனக்காக யாரா ஜெபிக்கிற ஜெபம். கண்டிப்பா ஜெபம் சிறையிருப்பை மாற்றும். யோபுவினுடைய ஜெபம் சிறையிருப்பை மாற்றினது.
பேதுருக்காக ஜெபித்த ஜெபம் சிறையிருப்பை மாற்றினது. பவுலுடைய ஜெபம் சிறையிருப்பை துறந்து கொடுத்தது. சிறை திறக்கும். கர்த்தர் உனக்கு ஒரு விடுதலையை கட்டளை இடுவார். இந்த காலை வேளையிலே நீ ஜெபிக்கிற ஜெபம் வீணாய் போகவே போகாது. கர்த்தர் நிச்சயமாக உன்னை விடுதலையாக்குவார். ஒண்ணு உனக்காக நீ ஜெபிக்கிற ஜெபமோ இல்லை யாராவது உனக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இது இப்படி ஒரு ஊழியங்களே இருக்கு. அடுத்தவருடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு ஜெபிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களோட ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். சீக்கிரத்துல உன் சிறையிருப்பு திருப்பப்படும். இது ஒண்ணு. ஆனா நம்ம எடுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை இந்த பேதுருவின் ஜெபம், பேதுரு தூங்கிட்டு இருக்கிறார் இல்லையா, இந்த பேதுரு ஜெபிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? சிறையிருப்பு நேரத்துல பல நேரங்கள்ல இந்த தூக்கம் வருது பாத்தீங்களா? இந்த தூக்கம் ஏன் வருது? நான் பார்க்கும்போது எலியா நல்லா தூங்குவார். சரி, அந்த சூரச்செடிக்கையில படுத்து தூங்குவார். தூங்கும்போது அவர் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? போதும் கர்த்தாவே, நான் சாகிறேன், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல, நான் போய் சாகிறேன் அப்படிம்பார். அப்படி சாகிறேன்னு சொன்னவர் எப்படி படுத்து தூங்குறாரு? இப்ப இவரை பிடிச்சி அடிச்சிருக்கிறாங்க, எப்படி இவரால் தூங்க முடியுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பல நேரங்கள்ல இந்த சரீரம் டயர்டாகும் போது ஒரு தூக்கம் ஒன்று வரும். அது சரீரம் டயர்டாகி தூங்குது, அதுக்கு மேல அந்த சரீரத்தால வேலை பார்க்க முடியாது, கண்ணெல்லாம் அப்படியே மூடிக்கிட்டு வரும். அது ஒன்று இருக்கு. ஆனா ரெண்டாவது இருக்கு, ஆத்மா டயர்டாகும் போது தூக்கம் வரும். பயங்கரமான டிப்ரெஷனுக்குள்ள போகும்போது, ரொம்ப துக்கத்துக்குள்ள போகும்போது அவனை காப்பாத்துறதுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய கிஃப்ட் தான் அந்த தூக்கம். எப்படா இவ்வளவு துக்கத்துல நீ தூங்குற அப்படின்னா, அவன் தூங்கலைன்னா அவனுக்கு பைத்தியம் முடிச்சிடும். அவன் தூங்கலைன்னா அவன் அவன் வேற மாதிரி ஆயிடுவான், புத்தி பெதலிச்சிரும். அதனால கர்த்தர் அவனுக்கு அந்த நேரத்துல ஒரு தூக்கத்தை கட்டளையிடுவார். ஏன்? நாளைக்கு இந்நேரம் அவன் தலை போக போகுதுன்னு போது அவன் படுத்து தூங்குறான். எப்படி தூக்கம் வரும்? அவன் தூங்காவிட்டால் அவன் பயந்தனுடைய உச்சத்துல இருக்கான், டிப்ரெஷன். இப்ப பேதுரு நாளைக்கு என்ன நடக்கும் தெரியாது, சங்கத்துல புடிச்சு வச்சாச்சு, நாளைக்கு இந்நேரம் இவனை க்ளோஸ் பண்ணுன்னு சொல்லியாச்சு. இப்ப படுத்து நம்ம தூங்குறாரு. அப்ப நம்ம எல்லாம் நினைக்கிறோம், பேதுரு படுத்து தூங்குறாரே, எப்படி நிம்மதியா தூக்கம் வரும்? இல்லைங்க, பேதுருக்கு டிப்ரெஷனுடைய உச்சம். இதுக்கு மேல என்ன, நாளைக்கு சாக போறோம், அவ்வளவுதான், கர்த்தர் கொடுத்த தூக்கம். ஆனா பவுல் அப்படி அல்ல. பவுல் ரொம்ப டிஃபரெண்ட். பவுலுடைய ஜெபம் இந்த நேரத்துல அடிச்சிருக்காங்க, தொழுமரத்துல கட்டி இருக்கிறாங்க, ஏறக்குறைய அரை நிர்வாணமாக இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி துதித்து பாடினார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த உபத்திரவத்தின் நேரத்துல, சிறையிருப்பின் நேரத்துல அடி வாங்கினா என்ன பெயின் இருக்கும் யோசித்து பாருங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும் அடி வாங்கினா என்ன பெயின் இருக்கும். இன்னைக்கு சும்மா கால் இடிச்சிட்டாலே காலை தூக்கி மேல வச்சுக்கிட்டு மூணு நாளைக்கு ஏந்திரிக்க மாக்கிறாங்க. ஒரு முட்டி இடிச்சிட்டா, ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட், ஒரு நெத்தியில அடிபட்டுருச்சு, தலையில கட்டை போட்டுக்கிட்டு நம்ம மூணு நாள் நாலு நாள் ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்கிறோம். அவன் பாருங்க, அந்த அடி அடிச்சிருக்காங்க. அன்னைக்கு ராத்திரி அவன் துதித்து பாடினான், ஜெபம் பண்ணினான். என்ன காரணம்? ஏன் ஜெபம் பண்ணோம்? எதுக்காக ஜெபம் பண்ணோம்? கர்த்தாவே எங்களை விடுதலையாக்கணும் ஜெபம் பண்ணானா? இல்ல. நல்லா வசனத்தை கவனிங்க. அந்த வசனம் சொல்லுது, நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். என்ன துதித்து பாடியிருப்பாங்க? நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, அதுக்கு அடுத்த லைன் தான் ரொம்ப முக்கியம். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இதுதான் காஸ்பல். இந்த துதித்து பாடுதலுக்கு பின்னாடி என்ன இருக்கு தெரியுமா? ஒரு காஸ்பல் இருக்கு. என்ன காஸ்பல்? யோ, இத்தனை பேரும் ஜெயில இருக்கோம், இத்தனை பேரும் நம்ம வேதனையில இருக்கிறோம், நம்ம எல்லாம் தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த தண்டனையில ஒருத்தன் சந்தோஷமா துதிச்சு பாடுறான் பாரு, அதுவும் நைட்டு நடுராத்திரி. எப்படி முடியுது? என்ன நடக்குது? எல்லாருக்கும் வேதனை உண்டு. அந்த வேதனைக்கு நடுவுல உன் மேல இருக்கிற ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, கர்த்தர் கொடுத்திருக்கிறதான சந்தோஷம் இருக்குல்ல, அவைகளுக்கு நடுவுல நீ பாடுறல்ல, அதுதான் மிகப்பெரிய காஸ்பல். உலகம் அதை தான் பார்த்துட்டு இருக்குது. இவ்வளோ வேதனைகளுக்கு மத்தியிலையும் நீ எப்படி கர்த்தரை துதிக்க முடியுது? இவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலையும் உன்னால எப்படி இந்த பாட்டை பாட முடியுது? நான் இந்த ஊழியத்துக்கு வந்த புதுசுல, ஊழியத்துக்காக ஆண்டவர் என்னை அழைச்ச போது நான் வந்துட்டேன். வந்தபோது எனக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு ஊழியமே இல்லை. அப்பொழுது ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத நண்பர் ஒருவர் இருந்தார். அவரும் நானும் தான் காலையில் எங்கேயாவது வெளியே போகுவோம். அவருக்கும் ஒரு பிள்ளை இருந்தது, எனக்கும் ஒரு பிள்ளை. எனக்கும் வருமானத்துக்கு வழி இல்லை, ஊழியத்துக்கு வந்தாச்சு, அப்போ ஊழியம் தொடங்கலை. அவருக்கும் அப்போ வேலை சரியாக அமையல. அப்போது அவர் வந்து டெய்லி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பார், இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கு, அதா இருக்கு. ஏன் என்கிட்ட சொல்றாருன்னா, நானும் அந்த பிரச்சனையில் இருக்கிறேன், நான் புரிஞ்சுப்பேன்னு சொல்றார். ஆனால் நான் அதெல்லாத்தையும் கேட்பேன். ஆனால் வெளியே போகும்போது நான் பாட்டு பாட்டு பாடிக்கிட்டே வருவேன், கர்த்தர் தூச்சிக்கிட்டே வருவேன். ஏன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, நான் கர்த்தர் சொல்லி வந்திருக்கிறேன், இப்படி அழைத்தவர் ஒரு நாளும் என்னை கைவிட மாட்டார், ஏதோ ஒரு நோக்கத்துக்கு தான் இப்படி நடத்திக்கிட்டு இருக்கிறாருன்னு. அதனால நான் தூசி பாடிட்டே இருப்பேன். அவர் கேட்கிறாருன்றதுக்காக நான் பாடலை, அது இயல்பு, நான் பாடிக்கிட்டே இருப்பேன். ஒரு நாள் அந்த நண்பர் நான் இல்லாத போது என் தாயாரிடத்துல வந்து கேட்டார், எனக்கும் அவனுக்கும் ஒரே பிரச்சனை தான், எனக்கும் வீட்டு வாடகை பிரச்சனை இருக்கு, அவனுக்கும் வீட்டு வாடகை பிரச்சனை இருக்கு, எல்லாருக்கும் ப்ராப்ளம் இருக்கு. ஆனா நான் அதை நினைச்சு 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 எனக்கு டிப்ரெஷனே ஆயிடுச்சு. ஆனா அவன் நல்லா ஜாலியா பாடிட்டே இருக்கிறான், எங்க போனாலும் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறான், சந்தோஷமா இருக்கிறான், எப்படிமா முடியுது அப்படின்னு. அப்பதான் என் தாயார் அவனுக்கு சொன்னாங்க, அவன் கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கிறான்பா, என்ன நடந்தாலும் ஆண்டவர் பார்த்துப்பாருன்னு. அது அந்த நண்பனை என்னோடு கூட ஆலயத்துக்கு வர வைத்தது. அவன் சொன்னான், என்னையும் சர்ச்சுக்கு ஒரு நாள் கூட்டிட்டு போ. அதைத்தான் நான் சொல்ல வரேன், நீங்களே காஸ்பல். அந்த பிரச்சனைக்கு நடுவில் நீங்க ஜெபம் பண்ணி பாடுறீங்க பாத்தீங்களா, அந்த உபத்திரவத்துக்கு நடுவில் உங்க முகத்துல ஒரு சந்தோஷம் இருக்கு பாத்தீங்களா, அதைத்தான் அந்த உலகம் பார்த்துக்கிட்டு இருக்கு. அவன் கேட்பான், எப்படி உன்னால துதிச்சு பாட முடியுது, எப்படி நீ இவ்வளவு சந்தோஷமா இருக்கிற? சிலர் சொல்லுவாங்க, எனக்கு இருந்த பிரச்சனையில எனக்கு சுகர் வந்து பிபி வந்து எல்லாம் வந்துருச்சு. அவங்கள போய் கேட்டா அவங்க சொல்லுவாங்க, அவங்க கிட்ட ஆயிரம் காரணம் இருக்கும், ஏன் இப்படி இவ்வளோ வியாதி உடம்பு பார்த்துக்காம விட்டுட்டீங்களே, நான் கடந்து வந்த பாதையெல்லாம் கேட்டீங்கன்னா அவ்வளோ கஷ்டம், கண்ணீர், இதுல சுகரோட போனதே பெரிய விஷயம்பா. ஆனால் நீங்க ஒரு ஊழியக்காரனையோ அல்லது விசுவாசியோ அவன் கடந்து வந்த பாதையில உட்கார வச்சு கேட்டு பாருங்க, எவ்வளவு உபத்திரவம், எவ்வளவு வேதனை, எவ்வளவு இல்லாமை, அவைகளுக்கு நடுவிலையும் கர்த்தர் அவனை சுகபத்திரமாய் பாதுகாத்திருப்பார். ஒரு வியாதி இல்லாம சந்தோஷமா எப்படி முடியுது? இதுக்கு காரணம் அந்த கர்த்தரை துதித்து பாடுதல். அந்த உபத்திரவத்துக்கு நேரத்துல நீ பண்ற ஜெபம். டிப்ரெஷன் உச்சத்துல பேதுரு தூங்குறாரு. ஆனா டிப்ரெஷனுடைய உச்சத்துல அடிச்சு, அதுக்கு முந்தின வசனம் சொல்லுது, அவர்கள் கால்களை தொழுமரத்தில் மாட்டி வைத்தான். காலை கட்டிட்டானோ. எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. தொழுமரம்னா நடுவில் ஒரு மரம் இருக்கும், மாட்டி வச்சாச்சு. இவைகளுக்கு நடுவுல ரெண்டு கையும் ரெண்டு காலும் நல்லா இருக்கும் போதே சர்ச்சில் துதித்து பாடாத ஒரு குரூப் வந்து படுத்து தூங்குது. ஆமா, ஆராதனை சொன்னா ஒருத்தர் படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. ஆனா கால்களை மாட்டின பிறகு அந்த உபத்திரவத்துக்கு மத்தியில அவன் சந்தோஷமா பாடுகிறான். எதுக்கு தெரியுமா? உன்னை சுத்தி ஒரு கூட்டம் பார்த்துக்கிட்டே இருக்கு, உன்னை, உன்னுடைய உபத்திரவத்தை பார்த்துக்கிட்டே இருக்கு, உன் கண்ணீரை பார்த்துக்கிட்டே இருக்கு. அந்த ஜெபம் ஒரு மிகப்பெரிய எழுப்புதலை கொண்டு வரும். பேதுருவின் ஜெபம் அதே சிறைச்சாலையில் மரணத்தை கொண்டு வந்தது. பேதுரு தூங்கிட்டு இருந்தாரு, ஜனங்க ஜெபம் பண்ணாங்க, பேதுரு விடுதலையாக்கப்பட்டார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா பேதுரு விடுதலையான உடனே அவரை தப்பி போக வச்சுட்டாங்கன்னு சொல்லி காவலர்களை கொலை செய்தார்கள். ஆனா இங்க பவுல் ஜெபம் பண்ணும் போது அந்த சிறைச்சாலை கதவு திறக்குது. இப்போ அந்த சிறைச்சாலை அதிகாரி வரான், வந்து பார்க்கறான், ஐயோ எல்லாம் தப்பிச்சு போயிட்டாங்கன்னு நினைச்சிட்டு தன்னை மாய்த்து கொள்ள பார்க்கிறான். அப்பொழுது பவுல் சொல்றாரு, உனக்கு ஒன்றும் செய்யாதே, நாங்க எங்கேயும் போல, இங்க தான் இருக்கோம், எல்லாருமே இங்க தான் இருக்கோம். இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு திருடன் கூட தப்பிச்சு போல, கூட இருந்தவன் கூட போல. எப்படி? ஏன் அவனும் போல? இந்த துதித்து பாடுதல் அந்த ராத்திரியில மிகப்பெரிய எழுப்புதலை ஒரு குரூசேடியை நடத்தி முடிச்சுட்டான் அவன். அந்த இடத்துல குரூசேட் நடந்தது மட்டும் இல்ல, நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். வசனம் சொல்லுது, அவனும் அவன் வீட்டாரும் அந்த ராத்திரியிலே ஞானஸ்நானம் எடுத்தார்கள். எப்படி பாருங்க, இதுதான் எழுப்புதல். உபத்திரவத்துக்கு மத்தியிலே நீ பண்ணுகிற ஜெபம் ஒரு எழுப்புதலை கொண்டு வரும். இன்னைக்கு நாம என்ன சொல்றோம்? ஜெபம் பண்ண முடியாது, படுத்து தூங்கலாம். ஏன்? இந்த வேதனையில நான் படுத்து தூங்கினாதான் என்னால் சரி வரும், நான் இவ்வளவு பிரச்சனை இருக்க நீங்க சொல்றீங்க. சரி, ஒரு ஊழியக்காரரை ரெண்டு சம்பவத்தை நான் சொல்லிட்டு முடிக்க விரும்புகிறேன். ஒரு விசுவாசி ஒரு முறை மிகுந்த வியாதிப்பட்டு அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போனார். அவருக்கு ரொம்ப ஆச்சரியம், எனக்கு நல்லா தானே இருந்தேன், ஏன் கர்த்தர் எனக்கு இந்த அனுமதியை கொடுத்தாரு, ஏன் இப்படி எனக்கு வியாதி வந்தது? அவர் தெய்வீக சுகத்தை நம்புகிறவர். ஆனா வியாதி வந்துட்டது. அவர் வீட்டாரெல்லாம் சேர்ந்து அவரை ஹாஸ்பிட்டலுக்கு வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போயிட்டாங்க. ஸோ அவர் அங்க போய் இருக்கிறார். ஏன் எனக்கு இந்த வியாதி வந்தது அப்படின்னு அவர் இருக்கிறாரு.
முதல் நாள் ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கிறாரு. ரெண்டாவது நாள் பக்கத்து பெட்டுக்காரங்கிட்ட பேச ஆரம்பிச்சாரு. மூன்றாவது நாள் அவர்களுக்காக இவர் ஜெபிக்க ஆரம்பிச்சாரு. அந்த வார்டுல இருந்த பதினாறு பெட்டு அத்தனை பேருக்கும் சுவிசேஷம் போச்சு. அத்தனை பேருக்கும் காஸ்பல் சொன்னாரு. அதுல ஒரு சிலர் ஹீல் ஆனாங்க. இவர் மூணு நாள் நல்ல வெளியே வரத்துக்குள்ளேயே பதினாறு பேருக்கு மேல காஸ்பலை சொல்லி அதுல ரெண்டு மூணு பேர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இப்ப அவர் வெளியே வரும்போது சாட்சி சொன்னாரு, நான் அந்த உபத்திரவத்தின் மத்தியில பெட்டில படுத்திருக்கும் போது கர்த்தர் ஏன் கொண்டு போனார்னு கண்டுபிடிச்சேன். காரணம், நான் ஜெயிலுக்குள்ள போனதுக்கு காரணம், நான் பெட்டுக்குள்ள ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு காரணம், என்னை சுத்தி ஒரு கூட்டம் ரட்சிக்கப்பட வேண்டியிருக்கு. அதுதான் அந்த ஜெபம், அங்க பண்ற ஜெபம். ஏன் என்ன கொண்டு போய் இந்த உபத்திரவத்துல வச்சிருக்கிறாரு? ஏன் என்ன கொண்டு போய் இந்த வேதனையில வச்சிருக்கிறாரு? நான் சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறேனே, உன்னை சுத்தி ஒரு கூட்டம் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்குது. அவைகளுக்கு நடுவில் உன்னுடைய ஜெபம், உன்னுடைய துதித்து பாடுதல், உன்னுடைய சந்தோஷம். எல்லாரும் துக்கமா இருக்கும்போது நீ நீ களிப்பா இருக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கிறீங்களே, அதை பார்க்கவே ஒரு கூட்டம் ரட்சிக்கப்பட போகிறது. அதுக்கு தான் கர்த்தர் உங்களை அந்த சிறைச்சாலைக்குள்ளே வச்சிருக்கிறார். ரெண்டாவதாக, ஒரு தேவ ஊழியரை காரணம் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணினாங்க. காரணம் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டு அவரை ஜெயிலில் கொண்டு போய் வச்சாங்க. ஒரு பெரிய சிறைச்சாலையில கொண்டு போய் வச்சாங்க. அப்போ அவரை கொண்டு போகும்போது அவர் சொன்னார், எனக்கு ஒரே ஒரு பைபிள் மட்டும் கொடுங்க, நான் வேற எதுவும் எடுத்துட்டு போக விரும்பலன்னு கொண்டுட்டேன். ஜெயிலுக்கு போனாரு, பைபிளை மட்டும் எடுத்துட்டு போனாரு. கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் அவரை ஜெயிலுக்குள்ள வச்சிருந்தாங்க. இது போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள இல்ல, சிறைச்சாலையில. அங்க பெரிய சிறைச்சாலை, அங்கே நூற்றுக்கணக்கான கைதிகள். பதினைந்து நாள் அங்கே இருந்தார். அந்த பதினைந்து நாளுக்கு அவர் மேல உள்ள கேஸ் ஒண்ணும் இல்லைன்னு ஆயிடுச்சு. அது ஒரு பொய்யான வழக்கு. அந்த ஊழியக்காரர் மேல அங்க சுத்தி உள்ளவங்க பொய்யா சொல்லியிருக்கிறாங்க, நிரூபணமாகி அவர் விடுதலை பண்ணாங்க பதினஞ்சு நாள்ல. பதினஞ்சு நாள் கழித்து அவர் வெளியே வந்தார். அப்பொழுது விசுவாசிகள்லாம் கேட்டாங்க, எதுக்கு பாஸ்டர் உங்களுக்கு இந்த நிலைமை? ஏன் உங்களை ஆண்டவர் இந்த மாதிரி அனுமதி கொடுத்தாரு? ஏன் உங்களை இப்படி ஜெயிலுக்கு போக அனுமதி கொடுத்தாரு அப்படின்னு கேட்டபோது அந்த ஊழியர் அந்த வார ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில தன்னுடைய செய்தியில அந்த சாட்சியை சொன்னார். அவர் சொன்னாரு, கர்த்தர் என்னை ஜெயிலுக்கு கொண்டு போனதுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். காரணம் என்ன தெரியுமா? நான் ஜெயில இருந்த அந்த பதினஞ்சு நாள்ல கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேல நான் காஸ்பல் சொல்லியிருக்கிறேன். பதினஞ்சு பேருக்கு மேல ஞானஸ்தானத்துக்கு ஒப்பு கொடுத்தாங்க. நாங்க விடுதலையாகி வந்த உடனே ஞானஸ்தானம் எடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. கடைசியா நான் பதினஞ்சாம் நாள் கிளம்பும் போது அங்கே சுத்தி இருந்தவங்க எல்லாம் சொன்னாங்க, ஐயா உங்களை இங்கிருந்து போக வேணாம்னு சொல்றதுக்கு எங்களுக்கு மனசு வரல, ஏன்னா இது ஜெயிலு. ஆனா நீங்க எங்க கூட இருக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். நீங்க இருக்கும் போது நாங்க இதை ஒரு தேவாலயமாவே பாக்குறோம்னு சொன்னாங்க. இதுதான் கர்த்தர் சிறைச்சாலையில உன்னை வைத்ததுக்கான நோக்கம். நீ அங்க இருக்கிற நாள்ல நீ அவன் தான் மத்த கைதியை போல இந்த பாஸ்டர் புலம்பி இருந்தான்னு வச்சுக்கோங்க, ஐயோ என்ன அநியாயமா உள்ள வச்சுட்டானுங்க, பாவிங்க படுபாவிங்கன்னு சொல்லி இருந்தா இவர் மேல அவங்களுக்கு அந்த எண்ணம் வந்திருக்காது. அவர் அங்கே போய் சந்தோஷமாக வேதவசனத்தை படிக்க ஆரம்பித்தார், ஜனங்களுக்கு சுவிசேஷம் சொல்ல ஆரம்பிச்சார், பாட்டு பாட ஆரம்பிச்சார். முடிவு என்ன தெரியுமா? அவன் சொன்னா, இந்த தேவன் எனக்கு வேணும். இதுதான் பேதுரு சிறைச்சாலையில் இருந்ததுக்கும் மத்தவங்க ஜெபம் பண்ணதுக்கும் பவுல் சிறைச்சாலையில் இருந்ததுக்கும் அவன் ஜெபம் பண்ணதுக்கும் உள்ளதான வித்தியாசம்.